உதவிகள் நீங்கள் செய்யுங்க. எனக்கு அது போதும். உங்களுக்கு அல்லாஹ் மிக்க மேலே நன்றிகளை சரி.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. வணக்கம். ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளியை முழுமையாக பார்த்து செல்லுமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கின்றேன். நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னாக்கா, அனுராதபுரம் மாவட்டத்தில் அசரிக்குளம் என்ற ஊரில் இருக்கிறேன். எனது பக்கத்தில் இருக்கிற சகோதரர் உபேதுல்லா, உபேதுல்லா தானே? உபேதுல்லா. இவர் வந்து அவருடைய மூத்த மகனான உமைர்தீன், இந்த சிறுவன் உமைர்தீன் இந்த சிறுவர் வந்து தலசீமியா மேஜர் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாரு. இவருக்கு வந்து இப்போ வயது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 10 வயதாகிவிட்டது. தலசீமியா மேஜர்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தலசீமியா மேஜர் என்ற நோய் என்ன என்று சொல்லி. முக்கியமாக தலசீமியா மேஜர் என்ற நோய் வந்து கிட்டத்தட்ட 5 வயது 6 வயதுக்குள்ள அதில் சத்திர சிகிச்சையை மேற்கொண்டாக மிக சிறப்பு. அதுக்கும் மேலே வயது போனால் கொஞ்சம் இக்கட்டான நிலை தான். நிச்சயமாக மிகவும் கஷ்டப்பட்டு வாழக்கூடிய ஒரு குடும்பம். சகோதரர் வந்து கூலி வேலை பார்த்து தான் குடும்பத்தை அன்றைக்கு அன்றைக்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறாரு. அப்படியாப்பட்ட ஒரு சகோதரருக்கு திடீர்னு கோடிக்கணக்கில் பணம் தேவைப்படுகின்ற சந்தர்ப்பத்தை நினச்சி பார்த்தாக்கா உண்மையிலேயே கஷ்டமான ஒரு நிலை. அவர் இடத்துல இருந்து நாம் கொஞ்சம் சற்று சிந்திச்சு பார்ப்போம். மிகவும் கஷ்டமான ஒரு இக்கட்டான நிலையாக இருக்கின்றது. நிச்சயமாக இந்த தலசீமியா மேஜரால் பாதிக்கப்பட்ட சிறுவர் நிச்சயமாக இலங்கையில் அந்த சத்திர சிகிச்சையை மேற்கொள்ள முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் தான் அந்த சத்திர சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இவருக்கு வந்து முக்கியமாக அந்த சத்திர சிகிச்சையை மேற்கொள்வதற்கான செலவு, அதாவது அந்த வைத்தியசாலையிலிருந்து அனுப்பப்பட்ட கோட்டேஷனில் $65,000 தேவைப்படுகின்றது. அதாவது இலங்கை இல வந்து ஒரு டாலர் வந்து 300 ரூபாவுக்கு மேலதிகமாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். நிச்சயமாக $65,500 வந்து தேவைப்படுகின்றது. இன்றைய கணக்கின்படி பார்த்தாக்கா 1,97,00,000 ரூபா, 99 லட்சம் ரூபாய் தேவைப்படுகின்றது. நிச்சயமாக இது வந்து சத்திர சிகிச்சைக்கான செலவு மட்டும். அதாவது இவர் அந்த இந்தியாவுக்கு போக்குவரத்து இருக்கின்றது. நிச்சயமாக அந்த சத்திர சிகிச்சை மேற்கொண்டால் 6 மாத காலங்கள் அந்த இந்தியாவிலே தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிச்சயமாக இது அனைத்து செலவுகளையும் பார்க்கின்ற பொழுது 2,25,00,000 ரூபாய் இவர்களுக்கு தேவைப்படுகின்றது. நிச்சயமாக ஒரு இக்கட்டான நிலைதான். நாம் அனைவரும் ஒத்துழைத்தால் நிச்சயமாக இந்த 2,25,00,000 ரூபாய் என்பது வாயை புலந்து கேட்கக்கூடிய கணக்கு இல்லை. ஓ, ஒரு 2,25,00,000 தானா கேட்கிற மாதிரிக்கு அமைஞ்சிரும். நாம் அனைவரும் இவருக்கு நிச்சயமாக ஒத்துழைத்தால், உங்களுடைய முழுமையான ஆதரவை எதிர்பார்த்து இந்த சகோதரர் வந்திருக்கிறாரு. நிச்சயமாக இறைவனுக்காக உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்கள். மேலதிகமாக செல்ல போனால் இந்த வீடியோவை அனைவர் கண்ணுக்கும் படுவதற்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. உதவி செய்யக்கூடியவங்க நிச்சயமாக உதவி செய்வாங்க. நீங்கள் பண்ணுற அந்த ஒரு ஷேர்னால நிச்சயமாக ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு கண்ணில் பட்டுச்சுன்னு சொன்னாக்கா அவர் உதவி செஞ்சால் அந்த பாக்கியம் உங்களுக்கும் அந்த அடையும் என்றதில் சந்தேகம் கிடையாது. ஆகவே இந்த நோய்க்கான அனைத்து அத்தாட்சிகளையும் இந்த வீடியோவிலே நான் ஆட் பண்ணுவேன். சகோதரருடன் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரருக்கு மிக்க நன்றி. எனது பெயர் வந்து முகமது சலீம் உபைதுல்லா. என்னுடைய மகன் வந்து முகமது டுமைர். என் மகன் வந்து சின்ன வயசுலேயே 2 மாதத்து ஊசி போட்டதுலேருந்து 5 மாதத்துலேருந்து இப்போ ரத்தம் ஏற்றி வாழ்ந்துட்டு இருக்கான். இவ்வளோ காலமும் நாங்கள் இப்போ என்ன கூட எனக்கு 10 வயசாகுது என் பிள்ளைக்கு. இது வரங்காட்டி நாங்கள் ரத்தம் ஏற்றிட்டு தான் வரோம். சின்ன சின்ன பிரச்சனைகள் அது இது கொஞ்சம் சல்லி நெருக்கடியால் இவ்வளோ காலமும் நாங்கள் ஏற்றிட்டு தான் இருந்தோம். இவ்வளோ பிரச்சனைக்கு மத்தியிலையும். அடுத்து வந்து 12 வயசுக்குள்ளே தெலசீமியா போன் மேரோ ஆப்ரேஷன் என்று ஒரு சத்திர சிகிச்சை பண்ணணும்னு சொல்லி இந்தியாவில் மட்டும்தான் இது சக்ஸஸ்ன்னு சொல்லி டாக்டர்ஸ்மார்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நோய்க்கு உரிய இவ்வளோ எனக்கு இந்த பெரிய தொகைகள் எனக்கு முழுமையாக எனக்கு இயலாது. நானும் கூலி வேலை தான் செஞ்சு கொண்டிருக்கேன். நான் என் பிள்ளைக்கு என் போன் மேரோவை தான் நானும் என் பிள்ளைக்கு கொடுக்கேன். உங்களால் மிக்க உதவிகள் உங்களுக்கு செய்யக்கூடிய ஆட்கள் செய்யுங்க. அப்படி இல்லாட்டி இந்த வீடியோ யாருக்குனாலும் ஷேர் பண்ணுங்க. அல்லாவுக்காக வேண்டி இந்த பிள்ளையெல்லாம் என் உயிரை நான் கொடுத்து காப்பாற்று இல்லடா இருக்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ இந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்க. எனக்கு அது உங்களுக்கு எல்லாம் மிக்க மேலே நன்றியோட சரி, மிக்க நன்றி.
சரி, பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் நிச்சயமாக அனைவருமே மனசாட்சி உள்ளவர்கள். இறைவன் என்ற நாட்டத்தோட நிச்சயமாக இந்த சிறுவனுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு அனைவரும் நாம் முன்வர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். நிச்சயமாக உங்களுடைய முழுமையான உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சிறுவனின் முகத்தை பாருங்கள். இவருக்காக நிச்சயமாக உங்களால் முடிந்த அந்த தொகையை இவர்களுடைய வங்கி கணக்கு இலக்கங்களை நான் அந்த வீடியோவில் அக்கௌண்ட் இலக்கங்களை ஆட் பண்ணுவேன். அதற்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். நிச்சயமாக இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொருத்தரும் பெரும் பெரும் செல்வந்தர்களுக்கு செல்லும் வரை இந்த காணொலியை பகிர்ந்து உதவிடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ் சகோதரன். கண்கலங்கியத்தோட வார்த்தைகளும் எனக்கு அப்படியே திக்குது. என்ன சொன்னாக்கா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வந்தால் தான் அவங்களுக்கு புரியும். நிச்சயமாக இன்னொருத்தருடைய கஷ்டத்தை நாம் வந்து எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னாக்க, அதே கஷ்டம் நமக்கு வந்தால் மட்டுமே அந்த கஷ்டங்களை புரிஞ்சு கொள்ள முடியுது. நிச்சயமாக உதவிடுங்கள். அனைவரும் ஒன்றிணைவோம். நன்றி. நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.